இயேசுவில் பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வடசென்னை சாஸ்திரி நகருடைய அன்பு ஆரோக்கியனுடைய பிள்ளைகளே, பக்தர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் உபயோகிக்கின்ற பர்மாபச கத்தோலிக்க சகோதர சகோதரிகளே, இளையோரே, பெரியோரே, சிறியோரே, உங்கள் அனைவருக்கும் முதலில் தாய்மரியாவுடைய ஆரோக்கிய தாயுடைய பிறப்பு விழா நல்வாழ்த்துகளையும் ஆசிரியும் உங்களுக்கு அன்போடு நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். உங்கள் பங்கு தந்தைக்கும் உங்களுக்கும் ஆரோக்கிய தாயுடைய பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் எதிர்பார்த்தேன் கையை தட்ட மாட்டேங்கின்ற, ஆனால் கையை தட்டி மகிழ்ச்சியை தெரிவித்து விட்டீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா சில பங்குல போயிட்டு நான் வாழ்த்து சொன்னாக்கா உம்முன்னு இஞ்சி துணக்குற மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே நான் சொல்லிவிடுவேன், கையை தட்டு, இல்லைனாக்கா நான் மறுபடியும் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிடுவேன்னு சொல்லும்போது தான் ஜோராக கை தட்டுவாங்க. அதனால் நீங்கள் தப்பித்தீர்கள். ஏற்கனவே அது பழக்கமாகி போயிடுச்சு உங்களுக்கு இல்லையா? அந்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் அது பழக்கமாகிவிட்டது. ஆகவே நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாவதாக இன்றைய தலைப்பானது உங்களுக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு நம் வாழ்வின் வழிகாட்டி அன்னை மரியாள். எத்தனை ஆண்டாவது பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம்? 59 ஆண்டு பெருவிழாவினை சிறப்பிக்கின்றோம். இந்த 59 ஆண்டு காலமும் அன்னை மரியாள் நம்மை வழி நடத்தாமல் இருக்கின்றாரா? வழி நடத்துறா இல்லையா? நம்ம வாழுறோமா வாழலையா? அறகுறை அறகுறை வாழ்ந்தால் நான் மரியாவுக்காக வாழ்கிறேன், இயேசுக்காக வாழ்கிறேன், அவருடைய கட்டளை நிறைவேற்றுகிறேன், திட்டம் நிறைவேற்றி சொல்லி என்ன சொல்லணும்? எல்லாரும் உள்ள இருக்கிறவங்க வெளியே இருக்கிற இந்த வானமே வெடிக்கிற மாதிரி வந்திருக்கணும். வரல. அப்படி என்றால் இன்னும் அரைகுறையாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முழுமையை அடையவில்லை, நிறைவை அடையவில்லை. ஆகவே இன்றைக்கு நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களுக்கு ஆழமாக பதிய செய்ய வந்திருக்கின்றேன், நினைத்து கொண்டு வந்து சிந்தித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அது என்னவென்றால், ஆம், ஆகட்டும், உங்கள் திருவுளம் நிறைவேறட்டும். இதுதான் என் குடும்ப வாழ்விலே நான் இன்றையிலிருந்து உங்கள் திருவுளம் நிறைவேற்ற என்ன நடைபெற்றாலும் எந்த இடர்பாடு வந்தாலும் ஆகட்டும். கடவுளுடைய திட்டம் அதுதான். அன்னை மரியாள் சொன்னது என்ன சொன்னாங்க? அன்னை மரியாள் மங்களவார ஜெபத்தில் கபிரியேல் வானத்தை வந்து சொன்னபோது என்ன சொன்னாங்க அவங்க? ஆகட்டும், ஆம் என்று சொன்னார்கள். அதை நாம் கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலே அதை விட மகிழ்ச்சியான வாழ்வு எதுவுமே இருக்காது. அன்னை மரியாளுடைய வாழ்விலே துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், மன உளைச்சல்கள் எல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் மகிழ்ச்சியாக உங்கள் திருவுளம் நிறைவேறட்டும் இறைவா என்று சொல்லி ஆகட்டும் என்று தான் சொன்னாரே தவிர புலம்பவில்லை, மற்றவருக்கு போய் சொல்லவில்லை. எல்லாவற்றையும் உள்வாங்கி சிந்தித்து தியானித்து உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தாள் என்று தான் லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகின்றார். எல்லாவற்றையும், இந்த துன்பங்களாக இருந்தாலும் வேதனையாக இருந்தாலும் மன உளைச்சலாக இருந்தாலும், தன் மகன் தன்னை அம்மா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது சொன்ன பொழுதும், நான் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன் என்று ஆலயத்தை 12 வயசு சொன்ன பொழுது கூட உன் திருவுளம் நிறைவேறட்டும் என்று சொல்லிதான் உள்வாங்கி மகிழ்ச்சியோடு அன்னை மரியாள் சென்றார். அதுபோன்றுதான் நம்முடைய குடும்ப வாழ்விலே இந்த பங்கிலே 59 ஆண்டு காலம் நாம் இந்த சிறப்பாக சீரும் சிறப்பாக பெருத்த மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஆரவாரத்தோடு விழாக்களை எடுத்தாலும் என்னால் ஆகட்டும் என்று சொல்ல முடிகின்றதா? குடும்ப வாழ்விலே பிரச்சனை இடையூறு வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்போது, வேதனை வரும்போது, நோய்கள் வரும்போது நம்மால் அப்படி சொல்ல முடிகின்றதா? ஆனால் விழா எடுக்கின்றோம். ஆனால் என்ன செய்கின்றோம்? மாதாவுக்கு நன்றி சொல்லுகின்றோம், விழா எடுத்து நன்றி சொல்கின்றோம். இனி அப்படி நான் விழா எடுத்தாலும் எடுக்கவில்லை என்றாலும் கடவுளுடைய திட்டத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர், உங்கள் திருவுளம் நிறைவேற்றும் என்று எவ்வாறு வாழ்வினை கடைப்பிடித்து இன்று வரையிலும் உலகம் முடியும் வரையிலும் நீர் அதையே செய்து கொண்டிருக்க போகின்ற ஒரு தாய்க்கு நான் வணக்கம் செலுத்தினேன் என்றால், உம்மை போல நானும் இந்த மண்ணிலை வாழும் வரையிலும் அதே திட்டத்தை, கடவுள் திட்டத்தை உள்வாங்கி உங்கள் திருவுளம் நிறைவேற்றி இறைவா என்று சொல்வேனே தவிர வேற என்ன செய்ய மாட்டோம், முணுமுணுக்க மாட்டேன், மற்றவிடத்து போய் என் கஷ்டம் பிடிக்குன்னு சொல்ல மாட்டேன். எல்லாவற்றையும் உள்வாங்கி உங்கள் திருவுளம் நிறைவேற்றும் இறைவா என்று சொல்வேனே தவிர வேறு எந்த வார்த்தை இடம் தர மாட்டேன் என்று நாம் ஒரு உறுதிப்பாட்டை இந்த 59ஆம் ஆண்டு நீங்கள் எடுத்து அதை நிறைவேற்றி கொண்டு அடுத்த ஆண்டு வரும்போது 60ஆம் ஆண்டு என்ன விழா அது? 60ஆம் ஆண்டு என்ன விழா? 60ஆம் ஆண்டு விழாவா? இல்லை, வேற என்ன விழா அதுக்கு? என்ன வெள்ளி விழாவா? பவள விழா. பவள விழா தானே? வைர விழாவா? ஏதோ ஒரு விழா எடுக்க போகிறீங்க. அடுத்த வருஷம் நான் வருவேன்னு நான் எனக்கு தெரியாது. அதனால் இந்த ஆண்டு நான் சொல்லி இந்த செய்தியை நீங்கள் உள்வாங்கி கடைப்பிடித்தால் நிச்சயமாக அடுத்த ஆண்டு நீங்கள் கொண்டாடும் பொழுது ஏன் இந்த நகரம் மட்டுமல்ல, இந்த மறை மாவட்டமே மகிழ்ச்சி அடையும், சந்தோஷம் அடையும். காரணம், ஆகட்டும் என்ற ஒரு செய்தியை நீங்கள் உள்வாங்கி வாழ்விலை கடைப்பிடித்து மற்றவர்களுக்கு அந்த செய்தியை போய் பரவும் பொழுது மக்கள் அனைவருமே இந்த சாஸ்திர மக்கள் எல்லாவற்றிற்கும் ஆகட்டும் ஆகட்டும் என்று சொல்கின்றார்கள். திருச்சபைக்கும் சரி, குருக்களுக்கும் சரி, குடும்பத்திற்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி, கடவுள் திட்டத்தை மட்டும் நிறைவேற்றின மக்கள் என்று அந்த 60ஆம் ஆண்டு பெயரை நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லி உங்களை நான் அன்போடு வாழ்த்துகின்றேன். இரண்டாவதாக நான் சொல்வது உங்களுக்கு, நான் ஒரு சிலதெல்லாம் எடுத்துடுறேன், ஏன்னா சோர்வாக இருக்கின்றீர்கள், எனக்கு தெரியும். இந்த கடைசி நாள் 7ஆம் நாள் திருவிழா என்றாலுமே மக்கள் சோர்ந்து தளர்ச்சி அடைந்து விறுவிறுத்து வேர்த்து வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள். கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு நான் பங்கில் இருக்கும்பொழுது. இருந்தாலும் என்ன செய்வது, கடவுளுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? அதனால் நன்றி சொல்லி திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றோம். இப்பொழுது நான் சொல்லுகிற நிகழ்ச்சியை நீங்கள் கவனிக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் என்ன சொல்கின்றார், புனித பாப்பரசர் இரண்டாம் ஜான் என்ன சொல்கின்றார், வீரமாமுனி என்ன சொல்கின்றார் என்ற செய்தி தான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். அதற்கு முன்பாக இங்கு நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் கடவுளுடைய திருவுள எவ்வாறு நிறைவேறியது என்பதற்கு நானே ஒரு சாட்சி. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கடவுள் எனக்கு கொடுத்த அந்த திட்டத்தை நான் உள்வாங்கி அதை நிறைவேற்றி விட்டு தான் நான் சென்றேனே தவிர நிறைவேற்றாமல் நான் செல்லவில்லை. முழுமையாக நிறைவேற்றிவிட்டு தான் சென்றேன். அதற்கு காரணம் அன்னை மரியாவும் நற்கருணை ஆண்டவரும் தான் எனக்கு துணையாக இருந்தார்கள். முதல் சாட்சி அதுதான். காரணம் ஏன் இவ்வாறு சொல்கிறேன் என்றால், இந்த ஆலயத்தை புதிதாக கட்ட வேண்டும் என்று ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டோம். அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன் கதையை. ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டோம் இந்த பழைய ஆலயத்தில். அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு பிற்பாடு எனக்கு வந்துச்சு பார் போன் காலுங்க, கோயிலை இடிக்கக்கூடாது, கோயிலை இடிக்கக்கூடாது, ஏன் ஸ்டோன் போட்டீங்க, ஏன் ஸ்டோன் போட்டீங்க, இதே தான் டெலஃபோன் ஒலிக்குது, அப்படியே மொபைல் ஒலிக்குது. எனக்கு என்ன செய்யுதே புரியல. அதுக்கு அடுத்து 11 மணிக்கு பேராயர் போன் செய்கின்றார். அப்பொழுது பேராயர் AM Chinnappa அவர்கள், அவர் இப்படி தான் கூப்பிடுவார், எம்மி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கிறேன் ஆண்டவரே. சரி, ஃபவுண்டேஷன் போட்டேன் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் நிறுத்தி வச்சிரு, அது கொஞ்சம் அப்படியே நிறுத்தி வச்சிரு, ஏன்னா கொஞ்சம் சலசலப்பு வருது. அவருடைய பாஷையில், அவருடைய பாஷை அப்படி தான், கொஞ்சம் சலசலப்பு வருது, இதெல்லாம் ஃபோன் கால் பண்ணி வேண்டான்றாங்க, நீ அப்படியே கொஞ்சம் நிறுத்தி வச்சிரு, அப்புறம் பார்த்துக்கலாம். ஓராண்டு காலம் அது நிறுத்தப்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது. ஓராண்டு காலம் ஆலயம் இடிக்கப்படவில்லை, அப்படியே தான் இருந்தது. ஆனால் நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஜெபம் செய்யுங்க ஜெபம் செய்யுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருந்தேன். தடைகள் இருக்கின்றன, சில குருக்கள் தடையாக இருக்கின்றார்கள், மக்கள் தடையாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் உடைக்கப்பட்ட பின்னர் ஆலயம் கட்டப்படும் என்று நாம் ஜெபித்து கொண்டே இருந்தோம், ஜெபித்து கொண்டே இருந்தோம். சரி, அது ஒரு ஆண்டு முடித்த பின்னர் என்னுடைய ஜூபிலி விழா அந்த மேடையில், பழைய மேடை இருந்த அந்த இடத்தில் நடைபெற்ற பொழுது பேராயர் அறிவித்தார், ஆலயம் கட்டலாம். சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? மறந்துட்டேன் ஃபாதர், எத்தனை வருஷம் ஆச்சு.
2009 கொண்டாடினீங்க, அதோடு இந்த பாருங்கள் 2008 கொண்டாடின ஜூபிலி, அதுலேருந்து எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்கள். ஃபாதர் என்ன ஃபாதர் இப்போ கேட்குறேன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அன்றைக்கு அறிவித்தார். அடுத்த கணமே நாம் முயற்சி எடுத்து இந்த ஆலயத்தை என்ன செய்தோம்? கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு பழைய ஆலயத்தை இடித்தோம். இடித்த பின்னரும் இடர்பாடு தான், நெருக்கடி தான். ஆனால் நான் விடவில்லை. காரணம், அன்னை மரியாவையும் நற்கருணை ஆண்டு நான் இறுக பிடித்து கொண்டேன். அதுதான் எனக்கு வலிமையும் ஆற்றலையும் கொடுத்தது. ஏன் அவள் இருவரையும் நான் பிடித்து கொண்டேன் என்றால், இந்த ஆலயம் கட்டுவது எங்களுக்காக அல்ல. முதல் கருத்து நீ மனதில் வைக்கும் முதல் கருத்து, இந்த ஆலயம் கட்டுவது எங்களுக்காக அல்ல, உமது மகிமைக்காகவும் உமது மாட்சிமைக்காகவும் இந்த ஆலயத்தை நாங்கள் கட்டி இதனுள் வந்து உமது ஆசிரியும் இரக்கத்தையும் அருளை நாங்கள் பெற்று செல்வதற்காக. ஆகவே இந்த ஆலயம் மகத்துவமிக்க ஆலயமாக அமைய வேண்டும். முன்பு இருந்ததை விட இப்பொழுது அமைகின்ற ஆலயத்திலே வல்லமை மாட்சிமை எல்லாம் நிறைந்திருப்பதற்காகத்தான் நாங்கள் இதை புதுப்பிக்க ஆரம்பிக்கின்றோம் இறைவா என்று சொல்லி அவரிடத்தில் சரணாகதி அடைந்தேன் நற்கருணை ஆண்டவரத்திலே. அதற்கு அடுத்து அன்னமரியாவை இறுக பிடித்து கொண்டேன். அவர்கள் இருவரும் சேர்ந்துதான் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி செய்தார்கள். அப்பவும் சலசலப்பு, என்னோடு நிதிக்குழுவினர், பாரிஸ் கவுன்சில் மெம்பர்ஸ் இருந்தால் கூட தனிமையில் நான் மன உளைச்சல் ஆளாக்கப்பட்டேன். பல நாட்களில் வேதனை அடைந்தேன். இருப்பினும் சோர்வடையாமல் தளர்ச்சியடையாமல் பொறுமையோடு கடவுளுக்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்பட என்பதற்காக அந்த பணியை நாம் எடுத்து செய்தே ஆக வேண்டும் என்று நினைத்து அவர்களுக்கு நான் கீழ்ப்படிந்தேன். கடவுளுக்கு முதலில் கீழ்ப்படிந்த திருவுளம் நிறைவேறட்டும். அன்றைக்கு நான் சொன்னது அதுதான். முதல் திருவுள்ளம் இந்த பங்கிலே நிறைவேறட்டும், உன் திட்டம் இந்த பங்கில் நிறைவேற வேண்டும், முதல் ஆசிரியர் இந்த பங்கில் நிறைவேற வேண்டும், நீதான் இதற்கு முதன்மையாக இருந்து கட்ட வேண்டும், முடிக்க வேண்டும். கொத்தனார்களுக்கு அந்த ஞானத்தை கொடும், அறிவு கூர்மையை கொடும், யாருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லிதான் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபம் செய்தேன். எப்படி ஜெபம் செய்தேன்? பழைய ஆலயம் இடிக்கப்பட்டு புதிய ஆலயம் வேலை தொடர்ந்த பிற்பாடு அந்த மரத்தடியில் தான் மாதா சுரூபம். அப்போ அந்த வெளியில் வச்சுக்கிறீங்க பார்த்தியா மாதா சுரூபம், இங்கே இருக்க வேண்டிய சுரூபம் அங்கே போயிடுச்சு. பழசை தூக்கி போட்டோம், இப்போ புதுசு புதுசாக வச்சுக்கிற பொருள் பழைய சுரூபம். அந்த சுரூபத்து முன்பாக நீங்கள் மாலை திருப்பலி முடிந்து எல்லாரும் போயிடுவாங்க. நான் கொஞ்சம் சோர்வாக இருந்து மேலே போய் சாப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் இருப்பேன். பிறகு சரியாக 11 மணிக்கு அந்த மரத்தின் கீழ் வந்து முழங்கால் படி நிற்பேன் அன்னை மரியா சுரூபத்துக்கு முன்பாக. 11 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் முழங்கால் படி போட்டவனாகத்தான் செபித்து கொண்டிருப்பேன். செபமாலை சொல்லி மற்ற ஜெபங்களை சொல்லி அன்னை மரியாவுடைய பரிந்துரையை பெற்றுக்கொண்டே இருந்தேன். இதுவரையிலும் காத்தீர்கள், இம்மட்டுமா நீங்கள் உயர்த்திருக்கின்றீர்கள், இனியும் ஒரு படி உயர்த்தி கொடுங்க, இன்னும் ஒரு படி உயர்த்தி கட்டுங்க. ஒவ்வொரு நாளும் நான் சபம் செய்தது அதுதான். தந்தையின் திருவுளமும் உமது மகனுடைய திட்டமும் இந்த பங்கில் நிறைவேற வேண்டும், உமது பரிந்துரை இருந்தால் நிச்சயமாக அது நடைபெறும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் செபித்தேன்.
அதோடு இந்த ஆலயம் ஓரளவுக்கு வந்தது. இந்த தரை போட்டோம், சீலிங் போட்டோம், terrace first floor, ground floor, first floor. இதை போடும்போது, சீலிங் போடும்போது ஜோ ஜோ ஜோன்று மழை, செம மழை. ராத்திரியெல்லாம் போச்சு, இதோட முடிஞ்சு போச்சுடாப்பா கதைன்னு சொல்லி நினச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி படுத்துட்டு இருந்தேன். காலையில் முதல் பூசை முடிந்து எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு 5 பேர் பெண்கள் அங்கே உட்காந்து ஜெபமாலை சொல்லிட்டு இருந்தாங்க. அது நம்ம சகோதரி, மூத்த சகோதரிகள். பிறகு நான் நேராக கீழே இறங்கி போனேன். அந்த பழைய மணி கூட்டாண்ட ஒரு 5 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. மைக்கேல், தாசு, இன்னொரு தாசு, பிறகு செல்வம், அவர் இருக்காருன்னு தெரியல. பிறகு வேறு யார், 4-5 பேர் இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா மைக்கேல்? தெரில, மறந்துட்டீங்க. சரி, அவங்க அங்கே நின்றுட்டு பேசிக்கிறாங்க, சல சலன்னு பேசுகிறாங்க. மழை வருது, என்ன பண்ண தெரியல போல, ஐயோ ஐயோ பேசிக்கிறாங்க. நான் எதுவுமே வாயத்தது பேசாமல் நேராக போய் அந்த ஷெட்டில் நற்கருணை ஆண்டு முன்பாக முட்டி போட்டேன். முட்டி போட்டோம், போட்டது தான், எழுந்திருக்கல. பக்கத்தில் யார் இருக்கிறா, இந்த பக்கம் யார் இருக்கிறா நான் பார்க்கவே இல்லை. போட்டது போட்டது தான். 1.25 மணி நேரம் யோசித்து பாருங்க. 1.25 மணி நேரம் முட்டி போட்டோம், போட்டது தான். ஆண்டவர்கிட்ட கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான், ஏன் இப்படி சோதனை? யாருக்கு இந்த கோயிலை கட்டுறோம்? இந்த நாள் முழுது வேலை நடக்க வேண்டும், சீலிங் போட வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். ஏன் இந்த மழை? உம்மால் முடியும், இது உமக்கா கட்டினால் அதை நிறுத்த வேண்டும். நிறுத்தினால்தான் நாங்கள் எடுத்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். இல்லை என்றால் உமது விருப்பம் பிரகாரம் செயல்படும் ஆண்டவரை சொல்லி இது மட்டும்தான் சொல்லி பேசி கொண்டிருந்த ஆண்டவரிடத்தில் அன்னை மரியாயின் அருகில் வைத்துக்கொண்டு ஜெபம் செய்து கொண்டிருந்தேன். சகோதர சகோதரிகளே, 1.25 மணி நேரம் முடிந்துவிட்டு நான் வந்தேன், வேகமாக வந்தேன். அங்கு நின்று கொண்டிருந்த அந்த சகோதரத்தில் சொல்லிவிட்டு நான் போயிட்டு வேலையை ஆரம்பிக்கன்னு சொல்லி நான் போய்விட்டு அவ்வளவுதான். அந்த நாள் முழுவதும் ஒரு துளி மழை கூட இல்லை. Praise the Lord. மரியே வாழ்க. யோசித்து பாருங்க, நான் எனக்காக செய்யலை, கடவுளுடைய திட்டம் இந்த பங்கில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக. நான் முட்டி போட்ட 1.25 மணி நேரம் அது எனக்கு தெரியல, எனக்கு வலி எடுக்கலை, சோர்வு இல்லை. ஆனால் கடவுள் கொடுத்த சக்தி அங்கே இருந்தது, வல்லம் இருந்து ஆற்று இருந்தது. அந்த நாள் முழுவதும் ஒரு துளி மழை கிடையாது. ஆனால் அந்தாரமாக இருந்தது, கிளவுடியாக இருந்தது. அந்த வேலை செய்தவர்கள் அன்றைக்கு ஜல்லி போட்டு முடித்தாங்க. சந்தோஷம். நீங்கள்லாம் மக்கள்லாம் சிலரெல்லாம் வந்து மேலெல்லாம் போய் வேடிக்கை பார்த்தீங்க. அப்புறம் சிலர்லாம் உட்காந்து ஜெபமால் சொல்லிட்டு இருந்தாங்க, சந்தோஷம். நான் அன்றைக்கு முடிந்த பின்னர் அந்த வேலை செய்தவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா செய்தி, அதுதான் அருமையான செய்தி. அவள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? எத்தனையோ இடத்துல நாங்கள் வேலை செய்தோம், ஜல்லி போட்டோம், இது செய்தோம், சோறு, களைப்பு, வியர்வை, சாப்பாடு இல்லை, வேதனையாக இருந்தது, தண்ணீர் இல்லை, கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த இடத்திலே வேலை செய்த பொழுது எங்களுக்கு சோர்வு இல்லை, தளர்ச்சி இல்லை, உண்ண உணவு எல்லாம் இருந்தது. நாள் முழுவதும் நாங்கள் வேலை செய்தது எங்களுக்கு தெரியவில்லை. இந்த இடத்திலே கடவுளுடைய சக்தி இருக்கிறது என்று சொன்னார்களே தவிர வேறு எந்த குறையும் சொல்லவில்லை. அருமை சகோதர சகோதரி, கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய செயல்பாடு, கடவுளுடைய உடன் இருப்பு, அன்னை மரியாவுடைய பராமரி பாதுகாப்பு அந்த நாள் முழுவதும் இருந்தது. மழையே இல்லாமல் வேலை முடித்தார்கள், சந்தோஷமாக இருந்தது. அடுத்த நாள் மழை வந்தது, சந்தோஷமாக இருந்தது. தளம் போட்டோம் இல்லையா, அதுக்கு தண்ணி வேண்டும் இல்லையா, கடவுளே கொடுத்தார் தண்ணீரை. அதுதான் ஒரு சாட்சியான ஒரு வாழ்வை நான் நினைத்து உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், கடவுளுடைய திட்டத்தை நாம் உள்வாங்கி அதன் பிரகாரம் நாம் செயல்பட்டோம் என்றால் கடவுள் நம்மோடு இருந்து, அன்னை மரியாதை பரிந்து ஜபத்தோடு நம்மோடு இருந்து எல்லாவற்றையும் அவர்கள் வேலையாக எடுத்து செய்வார்களே தவிர நம்முடைய வேலையாக இருக்காது. ஆகவேதான் கடவுளை நான் நம்பினேன், நற்கருணை ஆண்டு மீது ஆழமான நம்பிக்கை வைத்தேன். அன்னை மரியாள் மீது நான் அன்னை மரியாள் பற்றி வைத்து அவரை பற்றி கொண்டேன். அவர்கள் இருவருமே சேர்ந்து, நீ பயப்படாத மகனே, அவர் சொன்னதுதான், பொறுமையோடு உன்னுடைய வேலையை செய்து கொண்டு போய் என்று சொன்னார். இந்த ஆலயம் முடித்து அர்ச்சிப்பு முடித்து போகும் வரையிலும் அந்த பொறுமையை கடைபிடித்தேன். கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படிந்தேன், கடவுளுடைய திட்டத்தை உணர்ந்தேன். எல்லாவற்றையும் உள்வாங்கி இந்த ஆலயம் சிறப்பாக இன்றைக்கு இருக்கிறது என்றால், அர்ச்சிப்பு செய்த அந்த நாளிலிருந்து இன்று வரை நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து கடவுள் ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிறீர்கள் என்றால் அது அவருடைய திட்டம், அன்னை மரியாவுடைய திட்டம், நம்முடைய திட்டம் அல்ல. அதற்கு நாம் கட்டுப்பட்டு நடந்ததால் தான் இவ்வளவு மகத்துவமான ஒரு ஆலயத்தை நீங்கள் விழா எடுத்துக்கொண்டு என்றால் கடவுளுக்கு முதல் நன்றி சொல்லுங்கள், கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அன்னமரியாவுக்கு ஒவ்வொரு நாள் நன்றி சொல்லுங்கள். அந்த அன்னமரியா எவ்வாறு நீ கடவுள் திட்டத்தை உள்வாங்கி செயல்பட்டு அதே போல் நாங்களும் எங்களுடைய வாழ்விலே அந்த திட்டத்தை நிறைவேற்ற எங்களை வழிகாட்டும் அம்மா என்று சொல்லி வேண்டுவதல்ல, நான் வாழ்ந்து காட்டுவேன் அம்மா என்று சொல்லும் பொழுது அம்மா தாய்மார் என்ன செய்வாங்க, மகிழ்ச்சியோடு இன்னும் அதிகமாக அப்பா என் பிள்ளைகளுக்கு இன்னும் என்ன தேவையெல்லாம் கொடுப்பா என்று சொல்லி தான் மன்றாடலை தவிர வேறொன்றும் தாய்மை அவளை செய்ய மாட்டாள், இடையூறு செய்ய மாட்டாள். ஆகவே அந்த தாய்மை நம்பிக்கை வைத்து இயேசுவிடம் வாருங்கள். அவர் காட்டுகின்ற வழியை நீங்கள் பின்பற்றி உங்களுடைய வாழ்வில் மேன்மை அடைய வேண்டும் என்றால் அந்த தாய்மரியாள் நமக்கெல்லாம் சொல்லுவது, நான் பாலம், நான் ஒரு பாலம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை முழுதுமல்ல, தமிழகம், இந்தியா முழுவதுமே பிரிட்ஜு கட்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் வேகமாக போவதற்காக, நெருக்கடி இல்லாமல் போவதற்காக பாலத்தை கட்டுகின்றார்கள். வேகமாக நாம் சேர்ந்து எந்த இடத்துக்கு போக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்து விடலாம். அதுபோல் அன்னை மரியாளை பாலமாக காட்டுகின்றார் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அன்னை மரியாள் ஒரு பிரிட்ஜ் ரோடு, பெரிய ஹைவேஸ் ரோடு போல, அந்த ரோட்டு மீது யார் வேண்டுமோ நடந்து செல்லலாம், பயணம் செய்யலாம். களைப்போ இருக்கின்றவர்கள், சோர்வோடு இருக்கின்றவர்கள், நோய் நோக்காடு இருக்கின்றவர்கள், வறுமை கோட்டு இருக்கின்ற எல்லாருமே அந்த பாலத்தின் மீது பயணம் செய்யலாம். பயணம் செய்தால் எங்கு போய் சேர்வீர்கள்?
இறைவனிடத்தை போய் சேருவீர்கள், இறைவனை பார்ப்பீர்கள், இறைவனை நீங்கள் அன்பு செய்ய முடியும் என்று சொல்லுகின்றார். அதோடு மட்டுமல்ல, அந்த பாலத்தின் மீது யார் பயணம் செய்வார்? வேறு யார் பயணம் செய்வார்? கடவுள் அந்த பாலத்தின் மீது பயணம் செய்து எங்கு வந்து சேருவார்? கடவுள் அவருடைய அன்பு பிள்ளையுடைய இடத்திலே வந்து சேருவார். அந்த அன்பு பிள்ளையரை பார்ப்பதற்காக அல்ல, அவளை அரவணைத்துக் கொள்வதற்காக, அவளை அன்பு செய்வதற்காக, அவளோடு தங்கியிருந்து அவருடைய தேவையை சந்திப்பதற்காக அந்த இறைவனே அந்த பாலத்தின் மீது நடந்து வருவார் என்று சொல்கின்றார் போப் பிரான்சிஸ் அவர்கள். அப்படின்னா பாருங்க, அதே பாலம் தான் நம்மை அழைத்து செல்கின்றது. எங்கே அழைத்து செல்கின்றது? இறைவனை காண்பதற்காக, இறைவனில் நாம் சங்கமாவதற்காக, இறைவனுடைய திட்டத்தை உள்வாங்கி நாம் செயல்படுவதற்காக அந்த இறைவன் இந்த பாலத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று சொல்கின்றார். அன்னை மரியாள் நமக்கு கொடுத்திருக்கிறார் சொல்ல. ஆகவே அன்னை மரியாள் எவ்வாறு கடவுள் திட்டத்தை உள்வாங்கி செயல்பட்டு நமக்கெல்லாம் வழிகாட்டுகின்றாரோ, வாழ்ந்து காட்டு, அதே போல் நீங்களும் நானும் இந்த பங்கிலே வாழ்ந்து காட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு பாலமாக நாம் மற்றவர்களுக்கு இருக்க வேண்டும். நம் மீது யார் வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம், நம்மை பயன்படுத்தி விடலாம். ஆனால் நாம் தியாகம் செய்ய வேண்டும் அன்னை மரியாளை போல. அதுதான் போப் பிரான்சிஸ் அவர்கள் எடுத்து சொல்கின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது புனித போப் ஜான் பால் அவர்கள் என்ன சொல்கின்றார் என்றால், தாய் மரியாளிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறவில்லை என்றாலும் இயேசு கிறிஸ்து அன்பு செய்ய தாய் மரியாளிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், கடவுளால் முடியாது ஒன்றுமில்லை, அவர் மீது நம்பிக்கை என்று சொல்லி போப் ஜான் பால் அவர்கள், புனித ஜான் பால் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்கின்றார். அதற்கு அடுத்து நான் பார்க்கின்றேன், சென்ட் லூயிஸ் மான்ஃபோர்ட் அவர் என்ன சொல்கின்றார் என்றால், அன்னமரியா பற்றி, ஆழ்ந்த பணிவு கொண்ட அன்னமரியாள் உயிரோட்டமான நம்பிக்கை, குருட்டு கீழ்ப்படிதல், தொடர்ச்சியான ஜப உணர்வோடு உறவாடுதல், உலகளாவிய மரணம், தெய்வீக தூய்மை, தீவிர சேவை, வீரம் நிறைந்த பொறுமை, இனிமை நிறைந்த தேவதை, தெய்வீக ஞானம் நிறைந்த தாய், இதோ உமது அடிமை என்று கீழ்ப்படிந்தாள் அன்னை மரியாள். கடவுள் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த அளவிற்கு செயின்ட் லூயிஸ் மான்ஃபோர்ட் அவர்கள் சொல்கின்ற அன்னை மரியா பற்றி கீழ்ப்படிந்தாள். ஆம், உங்கள் திட்டம் நிறைவேற்றின்னு சொன்னவள் அன்னை மரியா. அதே போலதான் நாம் கிறிஸ்துலா மட்டுமல்ல, விசுவாசிலா மட்டுமல்ல, இந்த விழாவை 11 நாட்கள் நாம் காவியோடு அணிந்து கொண்டு வந்து கொண்டாடினாலும் மட்டுமல்ல, கடவுளுக்கு தேர் திருவிழா எடுத்தாலும் அல்ல, ஆனால் என்றைக்கு கடவுளுக்கு கீழ்ப்படிந்து உங்கள் திருவுள நிறைவேற்றின்னு சொல்லி குடும்பத்தில் நீங்கள் வாழ்ந்து காட்டுகின்ற பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியோர் வரை அந்த கீழ்ப்படிந்து உங்களிடத்தில் இருக்கின்றதோ அன்றைக்கு அன்னை மரியா உங்களுடைய வீட்டில் இருக்கின்றார். அந்த கீழ்ப்படி இல்லாத குடும்பத்திலே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற முடியாது. நீ என்ன சொல்ல, நான் என்ன செய்யறது, நீ உன் வேலையை பார்த்து போ, நான் என் வேலையை பார்த்து போகிறேன். அப்படி இருந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்தில் தங்காது. அவை கடவுளுக்கு கீழ்ப்படியது போல குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படிந்து வாழும்போது தான் அங்கே கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அது கடவுள் திட்டம். அதுதான் அன்னை மரியா ஏற்று செயல்பட்டால். அதுக்கு அடுத்து நாம் பார்ப்பது, இந்த இடத்துல நாம் பார்ப்பது இன்னொன்று, ஆகட்டும் என்று துணிந்து சொல் என்று ஒரு மாபெரும் விமானி விபத்தில் இறந்து விட்டார். அவருடைய ஐக்கிய நாடு சபைகளின் தன்னிகரா ஒரு மாபெரும் செயலாளராக இருந்தார். அவர் அந்த விமான விபத்தில் இறந்து விட்டார். அவருடைய பெயர் டாக் ஹேமர் ஹால்ட் என்று அவருடைய பெயர். டாக் ஹேமர் ஹால்ட் என்பது அவருடைய பெயர். அவர் சொல்லுகின்றார், ஆகட்டும் என்று துணிந்து சொல், நீர் ஓர் அர்த்தத்தை உணர்வாய். மீண்டும் மீண்டும் ஆகட்டும் என்று சொல், அப்பொழுது எல்லாமே உனக்கு அர்த்தமுள்ளதாகிவிடும். உன்னுடைய வாழ்விற்கு அர்த்தமுள்ளதாகிவிடும், குடும்பத்திற்கு அர்த்தமுள்ளதாகிவிடும். எல்லாமே அர்த்தமுள்ளதாகிவிட்டால் உன்னால் ஆகட்டும் என்பதை தவிர வேறு என்ன உங்களால் சொல்ல முடியும்? குடும்பத்தை எத்தனையோ இடர்பாடு வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் நீங்கள் ஆகட்டும் என்று சொல்லுங்கள். பேசாமல் சண்டை போடாதீங்க, கணவன் மனைவி சண்டை போடாதீங்க. குடிகார நாயே பேயே மிருகமே எருமாடே எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுடைய குடும்பம் கடவுளுடைய குடும்பம். அங்கு விலங்கினங்களுக்கு இடம் கிடையாது, விலங்கினங்களுக்கு இடம் கிடையாது. கடவுள் வாழ்கின்ற இல்லம் உடைய இல்லம். அங்கு ஆகட்டும் என்று கடவுள் திட்டத்தை உள்வாங்கி செயல்பட்டால் கடவுள்தான் வாழ்வாரே தவிர வேறு யாரும் வாழ முடியாது. ஆகவே அதை தான் அந்த ஹால் என்கின்றவர் அழகாக சொல்லுகிறார், ஆகட்டும் என்று சொல்லுங்கள் என்று. அதை தான் வீரமாமுனிவர் தேம்பாவணிலே அழகாக சொல்லுகின்றார். அதற்கு முன்பாக அன்னமரியாள் எவ்வாறு ஆகட்டும் என்று சொல்லி பணிவிடை செய்தாலோ, அன்னமரியா எலிசபெத் மாலை சென்று பணிவிடை செய்தால், அதே போல அந்த ஆகட்டும் என்று சொல்லுகின்ற நீங்கள் உங்களுடைய குடும்பத்திலே ஒரு ஒரு பணிவிடை செய்து பகிர்ந்து வாழுங்கள், மகிழ்ச்சியோடு வாழுங்கள். அப்படி வாழும்போதுதான் நம்மால் அந்த ஆகட்டும் என்ற சொல்லிற்கு அர்த்தம் இருக்கு என்பதைதான் வீரமாமுனிவர் தேம்பாவணி அழகாக சொல்லுகின்றார். அவர் சொல்கின்ற கவிதை இதுதான், நிறைவு செய்கின்றேன். கனியோ கழையோ கழை கான்ற கனிந்த பாகோ கோல்தேனோ நனி ஓகையினால் கூட்டிய ஓர் நரவோ உயிர் செய் மருந்தோ வான் தனிலோ வழங்கும் அமுது என்றால் தகுமோ எந்தை அருட்கு இவையே இனி ஓர் ஓமை ஈங்கு உண்டோ என்றால் வழுவா மறைமொழியால் அன்னைமரியாள். அவருடைய அர்த்தத்தை இப்போது நான் சொல்கின்றேன். உள்வாங்கி உங்களால் ஒருமனப்பட்டு ஏகமனதாக ஆம் என்று சொல்ல முடியும் என்றால் ஆம் என்று சொல்லுங்கள். இல்லை என்னால் முடியாதப்பா, நரக வேதனையாக இருக்கிற குடும்பம் வாயில் வரலப்பா சொன்னால் மௌனமாக அன்னை மரியாளுக்கும் ஆண்டவர் நன்றி சொல்லுங்கள். சரியா? கடைசியாக நிறைவு செய்கின்ற வேலையில் இறைவன் அருளை கனி என்பதா? யோசித்து பாருங்கள். இறைவன் அருளை கனி என்பதா, பழம் என்பதா?
கரும்பு என்பதா, கரும்பினை வடித்த பாகு என்பதா, கொம்பு தேன் என்பதா, முனத்தில் எழும் இன்பத்தின் பிழிவு என்பதா, உயிர் கொடுக்கும் மருந்து என்பதா, விண்ணகம் அமுதம் என்பதா? பழ சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து இனிப்பது போல இறை அருளானது தித்திக்கின்றது என்னுடைய மனத்திலே உள்ளத்திலே. இறை அருளை கேட்டாலும் வாசித்தாலும் உள்ளம் உருகுகின்றது. இறைவன் அருளுக்கு ஈடு இணை ஒன்றுமில்லை. அப்போ மரியா மீண்டும் சொல்கின்றாள், இறைவன் மரியாவை அன்பு செய்தார், அருளால் நிரப்பினார், தேர்ந்தெடுத்தார், மீட்பு திட்டத்தில் பங்கேற்க அழைத்தார், கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார். ஆகவே மரியாள் அழைத்த இறைவனுக்கு, அருளால் மரியாவை நிரப்பிய இறைவனுக்கு ஆம் என்றும் ஆமன் என்றும் உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றும் இறைவனின் திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து தன்னையே அர்ப்பணித்தார். இந்த ஆம், அர்ப்பணம், ஆகட்டும் என்ற வார்த்தையை உள்வாங்கி நம்முடைய குடும்பத்திலே என்னால் முடியும், என்னால் இந்த ஆண்டிலிருந்து வாழ்ந்து காட்ட முடியும், எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும், அன்னை மரியாவுக்கு வந்த துன்பம் போல நமக்கு எந்த அவ்வளோ பெரிய துன்பம் வந்து விடவில்லை. ஆனாலும் மனித பலவீனம் நம்மை சில வேளையில் பள்ளத்திற்கோ அல்லது வேறு இடத்துக்கு அழைத்து சென்றாலும் என்னை தனிமையாக இறைவன் விடவில்லை. அன்னை மரியாவுடைய அரவணைப்போடு என்னை பாதுகாத்து வருகின்றார். அந்த அன்னை மரியா எனக்கு காட்டிய வழி முதல் வழி மங்கள வார்த்தை வழியாக ஆகட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை மட்டும் எனக்கு போதும், என் வாழ்வில கடைப்பிடி என்று நினைத்து நாம் எல்லோரும் இந்த தெய்வீக பலியில் பங்கேற்க வந்திருக்கின்றோம். ஆகவே ஆகட்டும் இறைவா, திருவுளம் இந்த மண்ணிலே என் வீட்டிலே என் குடும்பத்தை நிறைவேற என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லோரும் ஒருமனப்பட்டு வாழ்க மரியன்னு சொல்லாமா? சொல்லாமா? சொல்லக்கூடாதா? ஆகட்டும் என்று சொல்லாமா? முடியாது பாதன்னு சொல்லாமா? சரி, ஓகே. மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஆகட்டும் அப்பா, நிறைவேறட்டும் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி அம்மா. ஆகட்டும், ஆமென்.